அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம 2024 நடந்த தேர்விலிருந்து ஒரு 50 கேள்வி ஏற்கனவே பார்த்துட்டோம். ரிமைனிங் 50 கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோம். வானம் அறிந்த, சரி, வானம் அறிந்த அப்படின்னு பார்த்தோம். அடுத்த கேள்வி பாருங்க. மானம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் இதில் நான் கொடுக்கல. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான் சரியான விடை. மானம் இல்லா என்பது சரியான விடை. மானம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது மானம் இல்லா என்பது சரியான பதில். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. சூரிய குடும்பத்தில் சூரியனே முதன்மையாக போற்றப்படுகிறது. சூரியனை சுற்றி கோள்கள் சூழ்ந்துள்ளன. பண்டை தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை கோள்மீன் எனவும் அசுவினி முதலான 27 விண்மீன்களை நாள்மீன் எனவும் பகுத்து கூறியதுடன் ஒவ்வொரு கோளுக்கும் காரண பெயரிட்டு அழைத்தனர். செந்நிறமுடைய கோளை செவ்வாய் என்றனர். புதிதாக அறிந்ததனால் புதன் என்றனர். இக்கோளுக்கு அறிவன் எனவும் பெயர் உண்டு. வியா என்றால் பெரிய என பொருள்படும். எனவே வானில் பெரிய கோளாக வலம் வருவதனை வியாழன் என அழைத்தனர். வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி எனப்பட்டது. இவை அனைத்தும் சங்க புலவர்களின் வானியல் அறிவையும் சிந்தனையையும் புலப்படுத்துவதாக உள்ளன. இதிலிருந்து உங்களுக்கு 5 கேள்விகள் கேட்கப்படும். சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் எது? சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோளாக உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் ஆகும். பண்டைய தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை எவ்வாறு அழைத்தனர்? சூரியன் முதலான 9 கோள்களை அவங்க கோள்மீன் என அழைத்தனர். புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் யாது? புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்னு பார்த்தீங்கன்னா அறிவன் என அழைக்கப்படுகிறது. வானில் பெரிய கோளாக வலம் வரும் கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன் தான். வியா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். வியாழன் பெரிய கோளாக வலம் வரும் கோளாகும். சங்க புலவர்கள் எந்த அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர்? சங்க புலவர்கள் வானியல் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர். கலை சொற்களை அறிதல், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருக்கோம் செவ்விலக்கியம், regional literature, modern literature, devotional literature அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. இதில் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்பது செவ்விலக்கியத்தை குறிக்கும். பிழை திருத்துக, பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவை அன்று, அவை அல்லை, அவை அல்லர். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அவை அல்ல என்பதுதான் சரியான ஒன்று. பொருத்துக, ஆண்பால் என வரும்.
பெண் பாலுக்கு, ஒன்றன் பாலுக்கு, பலவின் பால். அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். ஆண் பால் அல்லேன், பெண் பால் அல்லல், ஒன்றன் பால் அன்று, பலவின் பால் அல்ல. இதுதான் வந்து சரியான விடை. இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். அங்கே போய் நம்ம அல்லன் வருமா அல்லல் வருமா அப்படிங்கிறதெல்லாம் கஷ்டப்படக்கூடாது. ஆண் பாலுக்கு அல்லேன், பெண் பாலுக்கு அல்லல், ஒன்றன் பாலுக்கு அன்று, பலவின் பாலுக்கு அல்ல என்பது சரியான பதில். கீழ்கண்டவற்றுள் சரியான தொடரை கண்டறிக. நான் அல்ல, நான் அல்லன், நான் அன்று. இதில் நான் அல்லேன் என்பது தான் சரியான தொடர். சொல் பொருள் பொருத்துக. ஆலாலம், இதில் சிவன் ஞாபகம் வரும். ஆலாலம்னா விஷம், ஆலால விஷம்னா நஞ்சு. அடுத்தது அந்தம்னா முடிவு. அயன் யாரை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா பிரம்மன். மால் திருமால், விஷ்ணுவை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான பதில். சொல் பொருள் பொருத்துக. கதலி அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வாழை, பூகம் கமுகு, கவரி சாமரை, மான், மண், மன்றல் அப்படின்னா மாளிகையை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. கதலி, வாழை, பூகம் கமுகு, கவரி சாமரை, மன்றல் என்பது மாளிகையை குறிக்கும். பிழை திருத்துக. ஒரு ஓர், இதில் ஒரு தோழி, ஒரு நூல், ஓர் அறைன்னு வந்திருக்கணும். இதெல்லாம் வந்து தவறு. இதில் ஒரு நண்பர். அப்போ ஓருங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். உயிர் எழுத்து வர்றப்ப தான் என்ன வரும்? ஓருங்கிறது வரும். உயிர்மெய்க்கு வந்து ஒருங்கிறது வரும். பிழை திருத்துக. ஒரு ஓர், இதில் என்ன வந்திருக்கணும்? ஒரு புத்தகம், ஒன்று புத்தகம் தவறு, ஓரிரு புத்தகம். இதில் ஒரு புத்தகம் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பாடுங்க. பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. மாடு, ஓர் மாடு தவறு, ஒன்று மாடு தவறு, ஓரோர் மாடு தவறு, ஒரு மாடு என்பது சரியான பதில். பிழையற்ற தொடரை எழுதுக. இவை நல்ல பழங்கள் அன்று வராது, இல்லை அல்லை. இதில் இவை நல்ல பழங்கள் அல்ல என்பது சரியான பதில். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பண்டை கால அரங்கேற்றுதல் வழக்கம் சிறந்த நூல். இதில் சரியான தொடர் பார்த்தீங்கன்னா சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டை கால வழக்கம். இதில் மற்ற ஆப்ஷன்லாம் தவறு. ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. என் அண்ணன் நாளை வருவான். உங்கள் அண்ணன் வந்து நாளை வர்றாரு. இது வந்து பார்த்திங்கன்னா செய்தி தொடர் என்பது சரியான பதில். சரியான கூட்டு பெயரை தேர்வு செய்க. இதை அடிக்கடி பார்த்துருக்கோம். கல்லுனா என்ன வரும்? கற்குவியல். சரியான கூட்டு பெயர் புல். புல்லுக்கு புல்கட்டு, புல் குலையோ, புல் குவியல், புல் போர் வராது. புல்கட்டு என்பது சரியான ஒன்று. ஆசிரியப்பாவின் ஓசை என்ன? இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ரைமிங்காக வரும். ஆசிரியப்பா அகவலோசை, வெண்பா செப்பலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை, களிப்பா துள்ளலோசை. களி குடிச்சா துள்ளி ஓடுவோம். அகவலோசை அப்படின்னா ரைமிங்காக ஆசிரியப்பா அகவல்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இரு தொடர்களையும் ஒரு தொடராக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? மலருண்டு பெயரும் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் மலரும் உண்டு பெயரும் உண்டு என்பதுதான் ஒரே தொடராக்கும் சரியான விடை. ஓடு என்ற வேர் சொல்லின் வினையெச்ச தொடர். இதில் வினையெச்சுன்னா என்னன்னு பார்த்துருக்கோம், ஊ ஈ கொண்டு முடியும். இதில் அருணா ஓடினால், ஓடி அருணா, அருணாவிற்காக ஓடினால், ஓடி வந்தால் என்பதுதான் வினையெச்ச தொடர். கலை சொற்களை அறிதல், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், இதுதான் வந்து சரியான இணை. நேனோ டெக்னாலஜி விண்வெளி கதிர்கள் அப்படிங்கிற தவறு. மீனும் தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். இதெல்லாம் மாறி மாறி வந்திருக்கு. இதில் ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம் என்பது சரியான ஒன்று. காஸ்மிக் ரேஸ் இதிலேயே பார்த்தோம், விண்வெளி கதிர்கள் என்பது சரியான விடை. வில் விண்டு, இதில் வில்னா சுழல், சுழல் காற்று என்பது சரியான விடையாகும். கூற்று காரணம் சரியா தவறா? பகர்வனர் திருதிரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் அகிலும். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். காருகர் என்பதன் பொருள் சிற்பி என்பது தவறு. நகரம் என்பதன் எதிர்ச்சொல் கிராமம். இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமணப் பொருள் சந்தனமும் அகிலும். இதில் நகரம் என்பது எதிர்ச்சொல் கிராமம் தவறு. இதில் கூற்று 1, 4 வந்து சரியான ஒன்றாகும். அடுத்த ஒன்று கூற்று காரணம் சரியா தவறா? ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் 2ஆம் இடம் என்பது எனக்கு பெருமையே. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்தில் அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று 1, 3 சரியான கூற்று. இதில் வந்து இரண்டாவது தவறான ஒன்று. அடுத்தது 5ஆம் இடம்னு நினைக்கிறேன். குறில் நெடில் வேறுபாடு அறிக. கொடை கோடை. கொடை என்பது ஈகையை குறிக்கும், கோடை என்பது வெயில் காலத்தை குறிக்கும். மரி மாறி, மரினா அதன் பொருள் பார்த்திங்கன்னா மறித்தல் தடுத்தல், மாறி மாறிவிட்டானா வேறுபடுதல் என்பது சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. வரம் வாரம், வரம் என்பது அருளை குறிக்கும், வாரம் என்பது கிழமை என பொருள்படும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. திங்கள் இருபொருள் தருக. இது நம்ம மனப்பாடமே ஆயிருக்கும். மாதம் மற்றும் நிலவு என்பது திங்களை குறிக்கும் இருபொருளாகும். மதி என்பதன் இரு பொருள், மதினா நிலவையும் குறிக்கும், அறிவு என்பதை குறிக்கும். மற்ற ஆப்ஷனில் பார்த்தாவே தவறுன்னு தெரிஞ்சிடலாம். தகுந்த சொல்லால் நிரப்புக. சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தால். தன்னால், தான், தம் இதெல்லாம் தவறு. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள் என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சரியான சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. இடி மழை வந்ததால் அருவி மழையில் வீழ்ந்தது. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இடியுடன் மழை வந்ததால் அருவி மழையில் இருந்து வீழ்ந்தது. உடன் இருந்து தான் சரியான சொல்லாகும். இணைப்பு சொல். சரியான சொல்லால் நிரப்புக. மரங்களை வளர்த்து எதை காப்போம்? உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அப்போது இயற்கை செயற்கை என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல். மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. இதில் சரியான இணைப்பு சொல். மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. அதனால் என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அப்போ என்ன வரும் இதில்? மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை மையம் அறிவிப்பு. மேலும் என்பது இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இல்லைன்னா என்னாகும்? இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால் என்பது சரியான இணைப்புச் சொல். திருக்குறளை இயற்றியவர் யார் என்பதுதான் சரியான இணைப்புச் சொல். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான பதில். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. எறும்பு பாடுபடுவது ஏன், என்ன, எப்படி இதெல்லாம் தவறு. எதற்காக என்பது சரியான வினாச்சொல். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். இது என்ன வரும்? நாளை தான் அவங்க படிக்க போகிறாங்க. இது எதிர்காலத்தை குறிக்கும். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. அப்போ இறந்த காலத்தை குறிக்கும். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர். இது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை நோக்கி நடந்துட்டு இருக்காங்க. இது நிகழ்காலத்தை குறிக்கும். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. இதை செய்கிறையானா நீயே செய் அப்படின்னு கூறுவது ஏவல் விடையாகும். அவன் திருமணத்திற்கு போய் வாரான். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பார்த்தீங்கன்னா அவன் திருமணத்துக்கு போய் வாரான், வாரேன், வாரான் இதெல்லாம் அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் பேச்சு வழக்குக்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொல். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன் என்பதுதான் சரி. அவனை கூட்டித்தான் வருவேன், கூட்டிக்கின்னு வாரேன், கூப்பிட்டு வருகிறேன் இதெல்லாம் பேச்சு வழக்கில் தான் வரும்.
பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. சிறிது உட்கார்ந்து உக்காந்து போ, இதில் படுத்து போ, குதித்து போ, சிறிது உட்கார்ந்து போ என்பது தான் சரியான எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறிகள், இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றி பேசாத புலவர் கமா இல்லை, இதெல்லாம் வந்து தவறு. இதில் வந்து சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் கமா எழுத்தாளர் இலர் முற்றுப்புள்ளி. பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. இதான் வந்து சரியான நிறுத்தற்குறி. இதில் வந்து பார்த்திங்கன்னா முற்றுப்புள்ளி வெள்ளை, இதெல்லாம் செமிகோலன் வந்திருக்கு. இதில் ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க. இதில் இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன் முற்றுப்புள்ளி. ஆம் இது பேசும் கமா பாடும் வீட்டு வேலைகளை செய்யும் முற்றுப்புள்ளி. இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் இது என்னோடு பேசியதே கமா வந்திருக்கு, இதில் ஆச்சரியக்குறி வரல. இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோ பதிவில் நம்ம 2024 கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து ஒரு 50 கேள்விகளில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் நேற்றுலேருந்து கொஞ்சம் போட ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் பார்த்துக்குங்க. Thank you, thank you all.